இந்த கிழவியை லேசுப்பட்ட ஆளே நினைக்காதீங்கக்கா. நம்ம அதுக்கிட்ட ஏதாவது ஒரு பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்த சொல்லணும், சரியா? உங்களுக்கு ஏதாவது பிளான் இருந்தால் சொல்லுங்க. என்னக்கா நான் சொல்றது சரிதானே? நான் பாட்டுக்கு பேசிட்டே வரேன், பதிலே காணோம். என்ன சத்தத்தையே காணோம்? அடடே, இந்த அக்கா அங்கதான் வராங்களா? ஏக்கா சீக்கிரம் வாங்க, லேட் ஆகுது பாருங்க. நான் வாரேன்டி. ஏக்கா ஏன்க்கா இம்புட்டு நேரம்? சட்டு புட்டுன்னு வர மாட்டீங்களா? நேரமா போய் வேலைய ஆரம்பிக்க வேணாம். அடி, இந்த வெயில்ல இவ்வளோ பெரிய கூடைய தலையில வச்சுட்டு நடக்க வேணாமா? நான் நடக்கிறேன் என்னக்கா, நீங்க கடகடன்னு என் கூட வந்தீங்கன்னா வந்துடலாம் பாருங்க. ஏண்டி, என் உடம்புக்கும் உன் உடம்புக்கும் வித்தியாசம் இல்லை. நீ கடகட முன்ன வந்துடுற, என்னால் இந்த குட்டி மூட்டையை தூக்கிக்கிட்டு நடக்க முடியல. சரி சரி, வாங்க வாங்க. பேசாம ஒரு ஆட்டோ வச்சு போயிடலாமா? வேணாண்டி, இம்புட்டு தூரம் நடந்து வந்துட்டோம், இன்னும் செத்த தூரம் போனால் வீடு வந்துடும், போயிடலாம் வா. அங்கே வேற ஒத்த ரோசா நமக்காக காத்து கிடப்பா. அத்தை வேற வீட்டில் இல்லை பத்தியா, வீடு பூட்டி இருக்கும். எம்பிட்டு நேரம் ஜாமான்லாம் வச்சுட்டு வெளியிலே நிற்பா. பா சட்டுன்னு வீட்டுக்கு போகலாம். ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். ஆனால் நீங்கள் இப்படி தசு புசுங்கிறத பார்த்தா எனக்கு பயமால இருக்கு. பேசாமல் ஒரு ஜூஸ் கீஸ் வாங்கி தரேன், குடிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, வா அப்படியே பேசிக்கிட்டே நடந்தால் கலப்பு தெரியாது. சரி சரி, நானும் பொறுமையாக உங்களோட பேசிக்கிட்டே நடக்கேன், வாங்க போவோம். ம் ஏக்கா, எனக்கு ஒரு ஐடியா. பேசிக்கிட்டே நடக்கிறத விட பாடிக்கிட்டே நடந்தால் என்ன அலுப்பு தெரியாது பார்த்தீங்களா? அதுக்கு ஏண்டி அதுக்குன்னு ரோட்டில் கச்சேரி போட சொல்றியா? எவனாவது நமக்கு காசு போட்டு போயிட போகிறான். அக்கா, நீங்கள் ஏன் நம்மளை அப்படி நினைக்கிறீங்க? நம்ம நம்ம இஷ்டத்துக்கு பாடிட்டு வீட்டுக்கு போவோம். நம்ம கலப்பு தெரியாமல் இருக்க நம்ம பாடுறோம். எவன் என்ன நினைச்சா நமக்கு என்னக்கா? அடுத்தவனுக்காக வாழணும்னு ஆரம்பிச்சா நம்ம நமக்காக வாழவே முடியாது. ஆயிரம் பேர் ஆயிரம் பேசதான் செய்வாங்க, அதுக்கெல்லாம் நம்ம யோசிக்கலாமா? ஏண்டி, நாலு பேர் நம்ம வீட்டை பற்றி என்னடி பேசுவாங்க? 4 பேர் 40 பேருன்னுக்கிட்டு பேசாம வாங்கக்கா. யாரை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நீங்கள் என் கூட வரீங்க, நாங்கள் போகிறோம், அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். வாங்க பாட்ட ஆரம்பிப்போம். முதல்ல நான் மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சம் கொஞ்சம் போனா, மஞ்ச காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போனா, மஞ்ச காடு. ஓ, ஓ, ஓ. அடி அங்க பாரு, வீட்டு வாசல் எல்லா பொருளும் அப்படியே இருக்க மாதிரி இருக்கு. ஆமா, காயெல்லாம் வீட்டு வாசல்லே இருக்கு. ஒருவேளை அத்தை வீட்டுல எல்லாம் வெளியில போயிட்டாங்களோ? அப்படிதான் இருக்கும். சரி சரி, வரசா வா, வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம். நம்மள்ட்ட தான் ஒரு சாவி இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து உள்ள வைப்போம். ம் ஆமாக்கா, நீங்க சொல்றதுதான் சரி. வாங்க வாங்க.
எம்புட்டு தைரியம் இருந்தால் என்னை கேட்காம என் வீட்டில் இம்புட்டு ஜாமாவை கொண்டு வந்து வைக்கலான்னு பிளான் போட்டிருப்பாளுங்க. வரட்டும் இன்னைக்கு. என்னை கேட்காம ஒரு ஜாமான் உள்ளே வரக்கூடாது சொல்லிட்டேன். நான் உள்ளே போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். என்னை கேட்காம ஒரு பொருள் உள்ளே வரக்கூடாது சொல்லிட்டேன்.
இந்த உமாலும் மல்லிகா அக்காவும் எங்க? நம்மள இந்த ஆட்டோவில் முன்னே ஏற்றி அமுச்சு விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்கே தான் இருக்காங்களோ தெரியல. அவங்க வந்தாங்கன்னா தான் இதுக்கு ஒரு முடிவு வரும். பேசாமல் மல்லிகா அக்காவே ஆட்டோவில் ஏற்றி அமுச்சிருக்கலாம். அந்த அக்கா ஏற்றினா இடம் அடைக்குமே நம்ம வந்தோம். நமக்கு இது தேண்டாத வேலையாக போச்சு. கடவுளே, நீ தான் காப்பாற்றணும். வாங்கிட்டு வந்த பொருள்லாம் வாசல்லையே வேற கிடக்கு. இப்போ என்ன பண்ணுறது? தக்காளியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சா தானே நல்லாயிருக்கும். அடடே, ஒத்த ரசம் இங்கே தான் இருக்கியா? ஐ அக்கா, நீங்கள் வந்துட்டீங்களா? நாங்கள் வந்தது இருக்கட்டும் டி, நீ எப்படி வாசல்லே நிற்கிற? அது என்ன, எங்கள் அத்தை வீட்டை பூட்டிட்டு வெளியில் போயிருச்சோ? இருக்கும் இருக்கும். எப்படா இவளுக்கு வெளில போவாளுங்க, நம்ம வீட்டை பூட்டிட்டு வெளில கிளம்பலாம் தானே அந்த கிளம்பி அலையும். அப்படிதான் போயிருக்கோம். இதே நம்ம எங்கே வெளில போனோம் உண்டு இல்லைன்னு பண்ணிவிடும். சரி வா, உள்ளே போவோம். இல்லை, நான் சொல்றது கேளு. என்ன, அந்த கிழவிக்கு பயந்துட்டு இருக்கியா? அந்த கிழவி இப்போதைக்கு வராது. வெளியே போனால் வரத்துக்கு 1 மணி நேரம் இல்லை, 9 மணி நேரம் ஆக்கும். எங்ககிட்ட இன்னொரு சாவி இருக்கு, அதை போட்டு உள்ளே போகலாம் வா.
எவ்வளவு உள்ள காலை வச்சுங்க, காலை இருக்காது சொல்லிவிட்டேன்.
எது, நீங்க இங்கே தான் இருக்கீங்களா?
இங்கே தான் இருக்கேன். நீ பேசுகிறத கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நான் ஊரை சுத்த போயிருவேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஐயோ, அப்படி இல்லை, நீங்க ஊரை சுத்தி பார்க்க போயிருப்பீங்களோன்னு நினைச்சேன்.
ஆமாம், இந்த ஊரை தான் நான் இனிமேல் தான் சுற்றி பார்க்க போகிறேன் பாரு. வாயை பேசாதடி மாற்றி மாற்றி. நீ என்ன சொல்லுவ, எப்படி சொல்லுவ, எங்கெங்கே என்னென்ன மாதிரி பேசுவேன்னு எனக்கா தெரியாது. எங்கே போனீங்க? ஏன் இம்புட்டு நேரம்?
அத்தை, காய் வாங்கலான்னு தொழில் தொடங்க போறோம்ல அதான்.
என்னது தொழிலா?
ஆமாம் பிரியாணி கடை ஆரம்பிச்சு 10 நாள்ல 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு உங்கள்ட்ட சவால் விட்டுருந்தேன் இல்லை, அதுக்கு தான் இம்புட்டு காயும் வாங்கியிருக்கேன்.
வாங்கி எங்கே சம்பாரிச்சு எங்கே கடை போட்டு எங்கே செய்ய போறீங்க?
நம்ம வீட்டில் தான் அத்தை.
நம்ம வீடா? நம்ம வீடு இது என் வீடுடி, என் வீடு, சரசு வீடு, ஞாபகம் இருக்கட்டும். இதுல இருந்து ஒரு பொருள் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது சொல்லிட்டேன்.
என்ன சொல்றீங்க?
என்னன்னு ஒன்று சொல்கிறாங்க? என்கிட்டே சவால் போட்டுட்டு என்ன ஜெயிச்சு காட்டி என் வீட்டுக்குள்ளே பொருளை கொண்டு வருவீங்களோ? அதெல்லாம் கனவுல தான் நடக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழில் தொடங்கி 10,000 எடுக்கிறாங்க.
எத்த, நாங்கள் சம்பாரிச்சு காட்டுவோம்.
ஆமாம் ஆமாம், இப்படி நல்லா படம் காத்துடுவேன், இல்லைன்னா குரங்கு வித்தை காட்டுவேன். நீ சம்பாரிச்சு காட்டவா போற? சம்பாதிக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன். மோசம் பிடிக்கிற எதையோ மூஞ்ச பார்த்தா தெரியாது.
எத்த, என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
இல்லைன்னா என்னடி பண்ணுவேன்? இன்னைக்கு சொல்கிறது தான், என் வீட்டில் இதுக்கெல்லாம் இடம் கிடையாது. இதெல்லாம் போட்டுட்டு உள்ளே வரதுன்னா வாங்க, இல்லைன்னா காய்கறியோட நீங்களும் வாசலே கடந்து அழுக்கி போங்க.
இப்போ கடைசி என்ன சொல்றீங்க?
முதல்ல இருந்தே அதான் சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் வீட்டில் இடம் இருக்குது, இந்த குப்பைக்கெல்லாம் இடம் கிடையாது.
நீங்க இடம் தரலன்னா நாங்கள் தோத்து போயிடுவோம்னு நினைச்சிட்டீங்களோ? இல்லை எங்கள் முயற்சியை கைவிட்டுறோம்னு நினைச்சீங்களா? எதுவும் நடக்காது. வீடு தானே உங்களோடது, நாங்கள் வெளியே உட்காந்து செஞ்சுட்டு போகிறோம்.
ஆ செய்யுங்க செய்யுங்க, யார் வேணாண்ணா செஞ்சு கிழிச்சிங்க. வெயில் தாங்காமல் உள்ளே ஓடி வரீங்களா இல்லையா பாரு. செய்கிற ஆளுகளாம் செய்கிற ஆளுங்க.
என்னம்மா உங்க அத்தை இப்படி சொல்லிட்டு போறாங்க? யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும், எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் இந்த சவால்ல ஜெயிச்சு காட்டுவேன், இந்த தொழிலை தொடங்கி சக்சஸ் ஆக்குவேன். ஏண்டி இதெல்லாம் நடக்குமா? நடக்கும். இந்த உமா முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டா, சொல்லிட்டேன். நான் இந்த தக்காளி கூடையை புறத்தால கொண்டு போய் வச்சுட்டு வரேன். நம்ம இந்த வாட்டி வீட்டுக்குள்ளேயே போக வேணாம், நம்ம எல்லாத்தையும் வெளியிலே வச்சு சமைச்சு பிரியாணி கடை போட்டு காட்டுவோம். ஏண்டி இதெல்லாம் சரி வருமா? வெளியே உட்காந்து நம்மளால சமைக்க முடியுமா? மனசுல வெறி இருந்தா எல்லாம் முடியும். நான் முன்ன போறேன், நீங்க எல்லாத்தையும் எடுத்து பின்ன வாங்க. இந்த கிழவிக்கு நான் பாடம் புகட்டுறேன். பொண்ணு ஒன்று நினைச்சா முடியாததே கிடையாது, எதா இருந்தாலும் செய்வா. சைக்கிள் ஓட்டுறதுலேருந்து ஏரோப்ளேன் வரைக்கும் பொண்ணுங்க ஓட்டுறதில்ல. ஒரு பிரியாணி, அதுவும் வீட்டில் 10 பேருக்கு செஞ்ச நம்மளால வெளியே 100 பேருக்கு செய்ய முடியாதா என்ன? செஞ்சு காட்டுறோம், ஜெயிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம். வாங்க. ஏக்கா என்னக்கா எப்படி சொல்லிட்டு போறா? அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. வீட்டுக்குள்ள கூட கொண்டு வரக்கூடாதுன்ட்டாங்க அத்தை. சரி, இவ்வளோ பொருளையும் வாங்கிட்டு வந்தாச்சு, லாபமோ நட்டமோ செஞ்சு பார்த்துருவோம். நான் முன்ன போகிறேன், நீ ஏதாவது ஒன்று எடுத்துட்டு பின்ன வா, வச்சுட்டு வந்து மிச்சத்தை எடுத்துக்குவோம். ஆ சரிக்கா. எப்பா இந்த கிழவிய ஒரு நாளைக்காவது ஒரு நாள் பார்க்குற நம்மளாலே சமாளிக்க முடியல, பக்கு பக்குங்குது. நினைக்க கூடவே இருக்க இந்த உமாலும் மல்லிகாக்காவும் பாவம். என்னமோ சம்பாரிச்சாவது கொஞ்சம் உங்களுக்கு மரியாதை கிடைக்குதான்னு பார்ப்போம். கடவுளே, நாங்கள் தொடங்குற இந்த பிரியாணி கடை நல்லபடியாக வரணும். நீதான்ப்பா கூடவே இருந்து காப்பாற்றணும்.